போன வீடியோவில் பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், செக்யூரிட்டி சிஸ்டம் தான். அதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, அதோட இன்ஸ்டலேஷன் அப்புறம் அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். செக்யூரிட்டி சிஸ்டம் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னால் அதுக்கு நம்ம நண்பர் இந்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணுறாரு.
புரியுற மாதிரி சொல்றேன் your honour. ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டான முதல் வாரத்திலேயே this is my family, this is my house அப்படின்னு ஃபுல் அட்ரஸோட போட்டோ போட்டு விட்டு எனக்குள்ள தூங்கிட்டு இருந்த பேராசையை இவர் தான் கிள்ளி அனுப்பி விட்டார்.
அமெரிக்காவில் இந்த டிஐஒய் செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் ரொம்பவே பாப்புலர். நம்ம வாங்கியிருக்க சிஸ்டம் சிம்பிளி சேஃபோட 13 பீஸ் கிட். நான் காஸ்கோவில் வாங்கினேன். ஆக்சுவல் ப்ரைஸ் $350, டீலில் $200 வாங்கினேன். அப்ராக்சிமேட்டாக 16,600 ருபீஸ் இருக்கும். இந்த பேக்கேஜில் மொத்தம் 13 பீசஸ், ஒரு பேஸ் ஸ்டேஷன், அவுட்டோர் கேமரா, அப்புறம் 8 entry sensors, indoor camera, motion sensor, அதுக்கப்புறம் ஒரு கீபேட். இது போக சிம்பிளி சேஃப் அப்படின்னு ஒரு கார்டு வேறு.
ஆஹா.
ஒவ்வொரு பாக்ஸாக ஓப்பன் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்க்கலாம். First base station, brain of the system. இதோட தான் நம்ம சென்சார்ஸ், கேமராஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணணும். யாராவது பிரேக் இன் பண்ணால் திருடன் திருடன்னு கத்த ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, சிக்னலை மானிட்டரிங் சென்டருக்கு சென்ட் பண்ணிடும். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்க்கலாம். கீபேட், இதை யூஸ் பண்ணி தான் நம்ம செக்யூரிட்டி சிஸ்டமை கண்ட்ரோல் பண்ண முடியும். திருடனை அலர்ட் பண்ணுறதுக்கு. ஆமாங்க, நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு வைக்கிற மாதிரி இந்த ஸ்டிக்கில் சிம்பிளி சேஃப் போர்டை கனெக்ட் பண்ணி வெளியே வச்சா திருடன் உள்ளே வர யோசிப்பான். என்ட்ரி டோர் சென்சார்ஸ், இதை நம்ம வீட்டோட டோர்ஸ், விண்டோஸ், கேபினட்ஸ் எங்கேனாலும் யூஸ் பண்ணலாம். யாராவது டோரை ஓப்பன் பண்ணால் உடனே வீட்டு ஓனருக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிடும், பாஸ் எவனோ உள்ளே வந்துட்டான் அப்படின்னு. இது மட்டும் இல்லை, பேஸ் ஸ்டேஷனுக்கு திருடன் திருடன்னு கத்த வேற சொல்லிடும்.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறார் பாரு.
இன்கேஸ் டோரை ஓப்பன் பண்ணாமல் வேறு ஏதாவது வழியாக வீட்டுக்குள்ளே வந்தால் நமக்கு ரெண்டே ஆப்ஷன்ஸ் தான். நம்பர் 1, இந்த மோஷன் சென்சார். வீட்டுக்குள்ளே ஏதாவது நடமாட்டம் தெரியுது, லைட்டாக மோஷன் டிடெக்ட் ஆனாலும் உடனே சிக்னலை பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிடும். நம்ம டிவைஸும் திருடன் திருடன்னு கத்த ஆரம்பிச்சிடும். செகண்ட் ஆப்ஷன் இந்த இன்டோர் கேமரா. யாராவது வீட்டுக்குள்ளே வந்துட்டா இந்த கேமரா ஆட்டோமேட்டிக்காக எனேபிள் ஆயிரும். மானிட்டரிங் சென்டர்லேருந்து ரியல் பர்சன் நம்ம வீட்டை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
பெட்ரோல் ஒரே மாதிரி டேங்கில் வச்சிருக்க. என்ன ராஸ்கல், நான் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு பர்சனலாக இந்த அவுட்டோர் ஹை டெஃபினிஷன் கேமரா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. Reason, easy installation, wireless camera, magnetic wall மவுண்டில் stick பண்ணால் மட்டும் போதும்.
பேட்டரி டேப்பை புல் அவுட் பண்ணணும். வீட்டுக்கு சென்டராக ஒரு லொக்கேஷனை கண்டுபிடிச்சி பேஸ் ஸ்டேஷனை ப்ளேஸ் பண்ண வேண்டிதான். பவர் அடாப்டரை பேஸ் ஸ்டேஷனோட கனெக்ட் பண்ணதும் லைட் ஆன் ஆகும், welcome message சொல்லும். இப்போ பேஸ் ஸ்டேஷன் அடியில் ஒரு QR கோடு இருக்கும். அதை நம்ம ஃபோன் அப்ளிகேஷனை வச்சு ஸ்கேன் பண்ண வேண்டிதான். இப்போது ரெண்டு டிவைஸுமே லிங்க் ஆகிரும். இப்போது யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் 60 செகண்ட்ஸ்குள்ளே அந்த அலாமை டிசேபிள் பண்ணணும் பை என்ட்ரிங் பாஸ்வேர்டு. இல்லைனா இவன் கத்த ஆரம்பிச்சிருவான். மானிட்டரிங் சென்டருக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிடுவான். அவங்க போலீஸை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.